Hi friends, welcome back to our channel V S L Y Tasty Kitchen. ஹோட்டலுக்கு போய் சப்பாத்தி ஆர்டர் பண்ணாலே அதுக்கு மெயின் ரீசன் அவங்க கொடுக்குற இந்த veg kurma தாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் பொரிக்கடலை, ஆறு முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கசகச தண்ணி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, கடல் பாசி, கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கே கேரட், காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி. நீங்கள் உருளைக்கிழங்கு வேணும்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், டேஸ்ட்டுக்காக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த குருமா சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லைங்க, புலாவ் ரெசிபிக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ வெஜிடபிள் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வெஜிடபிள்ஸை நல்லா குக் பண்ண விடுங்க. வெஜிடபிள்ஸ் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ண விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.